மம்முட்டியான் பேரை சொன்னா புலி நடுங்கும் பாரு. காட்டு வழி போற பொண்ணு கவலைப்படாத, காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத. மம்முட்டியான் பேரை சொன்னா புலி நடுங்கும் பாரு. நம்முடைய குலதெய்வம் டாக்டர் ஐயாவை வணங்கி, நம்முடைய இளைஞர்களின் எழுச்சி நாயகன் 2026 தமிழக முதல்வர் அண்ணன் அன்புமணி அவர்களை முதல்வராக ஆக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடும், வருகிற நாடாளுமன்ற தேர்தலான அரையிறுதி ஆட்டத்தின் வெற்றியை எப்படி பறிப்பது என்கிற நோக்கத்தோடும் நடைபெறுகிற வன்னியர் சங்க செயற்குழு கூட்டத்தினுடைய தலைவர், மாநிலத்தினுடைய தலைவர் அண்ணன் பூத்தாயி, மாநில செயலாளர்கள், மாவட்ட தலைவர் செயலாளர்கள் உள்ளிட்ட மகளிர் அணியுடைய பொறுப்பாளர்கள், டாக்டர் ஐயாவுடைய தொப்புள் கொடி உறவுகள் அனைவருக்கும் இந்த ராமகிருஷ்ணனின் பணிவான இனிய நண்பகல் வணக்கங்கள். நான் வீரம் விளைஞ்ச மண்ணிலிருந்து வந்திருக்கிறேன். அப்படி என்னடா உனக்கு மட்டும் பெரிய வீரம் இருக்குது, எங்களுக்கெல்லாம் பெரிய வீரம் இல்லையா, நாங்கெல்லாம் சத்திரியர்கள் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. உண்மையாலுமே தான் சொல்றேன், என்ன யாருக்கும் உங்களுக்கு தெரியாது. ஆனா என்னுடைய மாமனையும் எங்க பங்காளியும் பேரை கேட்டா உங்க எல்லாத்துக்கும், தமிழ்நாட்டில் இருக்கிற மட்டும் இல்ல இந்தியாவில் இருக்கிற எல்லாத்துக்குமே தெரியும். எனக்கு சொந்த மாமன் மம்முட்டியான், மேச்சேரி கிராமம், பெருமைக்குரிய மேச்சேரி கிராமம் மம்முட்டியான். சொந்த பங்காளி காடு சந்தன கடத்தல் மகாவீரன் அண்ணன் வீரப்பன் அவர். அந்த மண்ணில இருந்து நான் வந்திருக்கிறேன். ஆனா நான் எஸ்பி பார்த்தாலும் பயப்பட மாட்டேன், கலெக்டர் பார்த்தாலும் பயப்பட மாட்டேன். ஏன்னா ஐயாவுடைய வளர்ப்பு பிள்ளை. மம்முட்டியான் பேரை சொன்னா புலி நடுங்கும் பாரு. காட்டு வழி போற பொண்ணு கவலைப்படாத, காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத. மம்முட்டியான் பேரை சொன்னா புலி நடுங்கும் பாரு. ஆனா அந்த மண்ணில் இருந்த வந்த எனக்கு என்னன்னே தெரியல, இந்த கூட்டத்துக்கு வந்த உடனே யாரை பார்த்தாலும் பயப்படாத எனக்கு ஐயாங்கிற குலதெய்வத்தை பார்த்தா என்னை அறியாம கையும் காலும் நடுங்குது, பேசுறதுக்கு தயங்குது. அது ஏன்னு எனக்கு தெரியல.